Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Diploma Result October 2023. So polytechnic தேர்வு முடிவுகள் வெளியாகும் தேதி. ஸோ இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் வந்து தொடங்கியது. ஸோ எழுத்து தேர்வுகள் முடிந்து செய்முறை தேர்வுகள்லாம் வந்து நடைபெற்று முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் வேல்யூவேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிச்சு. இன்டர்னல் மார்க்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ டோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா காலேஜஸோட டேட்டா ஃபுல்லாகவே அவங்க கையில் இருக்குது. ஸோ ரிசல்ட்டு வந்து வெளியாவதுக்கு ஆயத்த பணிகள் என்னென்னவோ ஸோ அந்த பணிகளை வந்து அவங்க செய்து வராங்க. ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் இறுதியில் கூட வெளியாவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம், அல்லது அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக ரிசல்ட் வெளியாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இந்த ரிசல்ட் சம்மந்தமாக முழுமையான லிங்க்கு, ஸோ எப்படி பார்க்கலாம், ஸோ என்னென்னலாம் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் தமிழ் வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ரிசல்ட் வந்தாலும் அந்த பேஜில் ரிசல்ட் லிங்கை நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. ஸோ ரிசல்ட் சம்மந்தமான டெய்லி அப்டேட் நம்ம தினசரி வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அப்டேட் வந்தோடனே கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ எல்லோரும் எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவுக்கு நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெஸ்பான்ஸை பொறுத்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட் நம்ம கொடுத்துட்டே இருக்க போகிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.